4x.
ஒருத்தன் ஓடி இருக்கான் பாரு, ஒருத்தன் ஓடி இருக்கான் பாருங்க. கவரை போட்டு விடுங்க, கொஞ்சம் கவரை போட்டு விடு.
எல்லா பவரும் போட்டாச்சுடா. இதுக்கப்புறம் தான் பவர் போடணும்.
போட்டீங்களா? சரி சரி.
சைலன்சர் வேணுமா யாருக்கும்?
வேணாம் வேணாம் வேணாம். எங்க இருக்கு ப்ரோ?
ப்ரோ.
தக்காளி சிறாது எனிமே.
அப்புறம் இதோ வந்துட்டேன். அப்புறம் இதோ வந்துட்டேன் ப்ரோ.
தக்காளி சிறா கேக்குதா?
ஜோக்கரே கொஞ்ச நேரம் இருடா, இருடா வரேன். ஸ்க்ரீனே சின்னதாக இருக்குடா. வரேன்டா வரேன். ஒரே நிமிஷம் வந்துடுறேன்.
சீதா ப்ரோ பேசுறது கேக்குதா?
ஹரி ஒரு நிமிஷம்டா, வரேன்டா வரேன்.
கேக்குது கேக்குது.
வரேன் வரேன். ரொம்ப சின்னதாக இருக்குல்ல ஸ்க்ரீனு.
சீதா ப்ரோ
வரேன் இரு.
ப்ரோ
கட் பண்ணிட்டு போகிறாரு.
தக்காளி சிறாவா?
கேட்கல ப்ரோ.
தக்காளி சிறா, தக்காளி சிறா.
பக்கத்தில் அப்புறம் வந்துட்டு அங்கே தான் இருக்கு.
ஏமி காட்டலாம்.
ஓடுன மாதிரி இருக்கு. ட்ராப் வச்சிருக்கான். ப்ரோ எங்க பாருங்க, லெஃப்ட் பாரு ப்ரோ.
மேல எனிமி.
மேலே எங்க?
அங்க பாரு, அந்த பீக்கு மேட்ரு மேல இருக்கான் பாரு.
Okay okay.
நான் போயிட்டு
ஆமா ஆமா பாத்துட்டேன்.
பாரு,
ஃபுல் டேமேஜ், அந்த க்ளோ ஃபுல் டேமேஜ்.
மேல ஸ்குவாட் இருக்கு.
பார்த்தாரு.
ஒன்றும் இல்லையா, கொஞ்சம் நேரம் இருக்குடா, கொஞ்ச நேரம் இரு. ஏன் இத்தனோண்டா தெரியுதுன்னு எனக்கு தெரியலையே.
நான் அடிக்கிறேன், ட்ராப் மாட்டேன், அடிக்கிறேன்.
இன்னும் ஒருத்தன் தான். ட்ராப்புக்கு முன்னாடி, ட்ராப்புக்கு முன்னாடி இன்னும் ஒருத்தன் தான்.
மேலே ஓடிட்டான், மேலே ஓடிட்டு இருக்கான்.
சைலன்சர் வேணாமா?
இது இருக்கு ப்ரோ.
நல்ல டேமேஜ். வெளியே ஓடுதான், வெளியே ஓடுதான் பாருங்க. அந்த சைடு உள்ள கார்டன் போயிட்டோம்.
கொஞ்ச நேரம் இருக்கிறேன், என் பண்ணிட்டு போட்டுமா? நானும் ஆச்சு 2 நிமிஷம்டா.
அது மாதிரி யாருக்கிட்டையும் எனிமே காட்டுது. நான் அவன் ஸ்பார்க் வாங்கிட்டு காட்டி ஸ்பார்க்கு உள்ள இருக்கா ஸ்பார்க்கு?
இல்லை இல்லை, நான் ஆள் ஹெல்ப்.
ஏ ஈகா ப்ரோ.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்டா இருக்குடா டேய்.
நல்ல டேமேஜ்.
ம், ஓகே ஓகே.
எங்கள் டீமில் 4 பேர் 3 3 கிலோ அடிச்சிருக்கோம்.
ஓகேவாடா.
லான்ச்சர் இருக்கு. இதில் வந்து இந்த என்ன வச்சுக்கோங்க.
யார் போட்டது?
M249.
நான் தான் நான் தான்.
நன்றி.
கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் கொஞ்சம் செட்டிங்ஸ் மட்டும் வந்துட்டு வரேன்.
யாருக்கு பதில் பைசா நீ போட்டதுன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன்.
ஆல்ரெடி அதுக்கு தான் இது இருக்கு, எதுக்கு போட்டுங்க?
வாரம் காயம் சும்மா கிடக்குது.
லான்ச் பேர் போட்டு விடுவா ப்ரோ, லான்ச் பேர்.
ஸ்பார்க் எங்கே வா ப்ரோ? ஸ்பார்க் எங்கே வா ப்ரோ? எங்கள் தனியாக இருக்கு ப்ரோ. ஜோனில் போய் அடிக்கலாம் நம்ம ஜோனில்.
ஏய் ஏமி.
நான் ஸ்பாட் போட்டு போனதா டக்குன்னு.
இங்க வாங்க, மீலி எனிமி.
இல்லை இல்லை, போல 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 போல. என்கிட்ட வாங்க. அக்கா எதுவும் சொல்லுமா? ஏதோ தோணா பாருங்க.
ஓசி யார் அது? ப்ரோ பெரிய ப்ரோ.
நான் ஆள் இல்லை.
That's me, நான் தான் அடித்தேன்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கய்யா, வந்துடுறேன்.
Okay okay. Last எடுத்து தெரியாத ரொம்ப வெயிட் பண்ணிட்டு போறாங்க. எனிவே.
வெளியே பாரு.